நம்மளோட எண்ணங்களில் முக்காவாசியான விஷயங்கள் நமக்கு வேணாம் அப்படின்றதுல தான் இருக்குது. அப்போ இந்த வேணாம் அப்படின்றத விட்டுட்டு என்ன வேணுமோ அதை நம்ம கவனிக்க ஆரம்பிக்கணும். எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு விஷயத்தோட ஒத்து போகுதோ அதை நம்மளோட வாழ்க்கையில நம்ம கவர்ந்து இழுப்போம். அது ஒரு நபராக இருக்கலாம், ஒரு பொருளாக இருக்கலாம். நல்லது கவனிச்சுன்னா உனக்கு நல்லது கொடுப்பேன், கெட்டது கவனிச்சா உனக்கு கெட்டது கொடுப்பேன், உனக்கு பிடிச்சது கவனிச்சா பிடிச்சது கொடுப்பேன், பிடிக்காத கவனிச்சா பிடிக்காத கொடுப்பேன். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அப்போ எல்லாத்துக்குமே நான் தான் காரணமா? அதை மட்டும் நம்ம பயிற்சி பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த ஆழ் மனது எப்படி வேலை செய்யுதுன்ற விஷயம் நம்ம மறந்து போயிட்டோம். Welcome back guys. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட லைஃப் வந்து லெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய கான்சியஸ்னஸ், உங்களோட விழிப்புணர்வை இந்த சேனல் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஓகே, நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா மிஸ் பண்ணாமல் அதில் ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா ஃப்ரீயாக நம்ம கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். 2025 1 இயர் ஃபுல்லாக gratitude meditation, visual self law affirmations. இப்போ நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் நமக்கு நடக்கல அப்படின்னா நம்மளோட சப்கான்சியஸ்மே, நம்மளுடைய ஆழ் மனது இன்னும் அது ரீப்ரோக்ராம் ஆகலை. அது இன்னும் மாறாதனால நமக்கு அந்த மேனிஃபெஸ்டேஷன் நமக்கு வேணுன்ற விஷயம் நமக்கு இன்னும் கிடைக்கல. அப்போ ஒன்ஸ் இந்த ஆழ் மனதை நம்ம மாற்றிட்டோம்னா நமக்கு வேணுன்ற விஷயம் ஒன்றுனா நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு அந்த டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களோட ஆழ் மனது மாறிடும். அது ஒன்ஸ் மாறிட்டாலே உங்களோட வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுடைய கனவு வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டு இருப்பீங்க உங்களுக்கே தெரியாமல். ஓகே, இந்த இதில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா? ஸோ புதுசாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போ ஆல்ரெடி இருக்கவங்களும் நீங்கள் பார்த்து ஒரு ரீகேப் மாதிரி இதை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ஈர்ப்பு விதி அப்படின்றது முதல்ல என்ன, இது உண்மையா? ஒருவேளை உண்மை அப்படின்னா இதை நான் எப்படி என்னோட வாழ்க்கையில் நான் பயன்படுத்தி என்னுடைய கனவு வாழ்க்கையை நான் அடையிறது? இந்த மாதிரியான கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். இது ப்ராப்பராக என்ன? ஓகே, இந்த ஈர்ப்பு விதி அப்படின்றது உண்மைதான். இந்த நம்ம நம்பினாலும் சரி நம்ம நம்பலைனாலும் சரி, இந்த ஈர்ப்பு விதி ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நொடியும் எல்லாருக்குமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு, எனக்கு, நம்மளை சுற்றி உள்ள எல்லாருக்குமே இந்த ஈர்ப்பு விதின்றது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. புவியீர்ப்பு சக்தி வேலை செய்யுது பார்த்தீங்களா? நம்ம ஒரு பெரிய ஒரு பில்டிங் மேலேருந்து கீழே குதிச்சோம் அப்படின்னா, ஜம்ப் பண்ணோம் அப்படின்னா புவியீர்ப்பு சக்தி மூலமாக நம்ம கீழே விழுந்துருவோம். ஸோ இது வந்து புவியீர்ப்பு சக்தி, இது வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எல்லாருக்குமே வந்து நடக்குது, நம்ம நம்பினாலும் சரி நம்ம நம்பலைனாலும் சரி. இதே மாதிரி தான் இந்த ஈர்ப்பு விதி. இதுக்கு ஒரு பேர் வச்சுட்டாங்க. இந்த ஒரு பேர் வச்சனால நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்க முடியல. இது வெறும் எண்ணம் போல் வாழ்க்கை, அவ்வளோதான். இதுக்கு ஈர்ப்பு விதின்னு ஒரு பேர் வச்சுட்டாங்க. ஏன்னா நமக்கு இன்னும் நல்லா புரியணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு பேராக வச்சு இதை வந்து நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஈர்ப்பு விதி அப்படின்றது என்னன்னா, எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம ஒன்று நினைக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு நடக்கும். அது வெறும் எண்ணங்கள் மட்டும் இல்லை, உணர்வுகள் சம்மந்தப்பட்டது, நம்மளோட நம்பிக்கை சம்மந்தப்பட்டது, நம்மளுடைய உள்ளுலகம்ல இருக்கக்கூடிய கற்பனை, இந்த மாதிரி நிறையா நமக்குள்ளேயே நம்ம பேசிக்குவோம் இல்லையா? அந்த மாதிரி இவ்வளோ சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த ஈர்ப்பு விதிக்குள்ளே இருக்குது. வெறும் எண்ணங்கள் மட்டும் இங்கே கிடையாது. ஓகே, அப்போ இந்த ஈர்ப்பு விதியை நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நிறைய பேர் இந்த சீக்ரெட் வீடியோ புக்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ அதில் பேசிக்காக இதை வந்து இன்ட்ரோடக்ஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து ஈர்ப்பு விதி அப்படி வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த ஈர்ப்பு விதி வந்து நம்ம எதை திரும்ப திரும்ப நினைக்கிறோமோ, நம்மளோட எண்ணங்கள் மூலமாக எதை திரும்ப திரும்ப உணர்றோமோ அதை நம்ம காந்தம் போல் நம்மளோட வாழ்க்கையில் கவர்ந்து இழுப்போம். இதை வந்து எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
இதை நம்ம ப்ராப்பராக எடுத்துகிட்டு வரணும். இந்த எண்ணங்கள், உணர்வுகள், இப்போ ஈர்ப்பு விதி அப்படின்ற ஒரு விஷயம், இதுக்கு ஒரு பேர் வச்சுட்டாங்களா, இதுக்கு ஒரு ஈர்ப்பு விதின்னு பேர் வச்சுட்டனால இது தனியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ ஆழ்மனது அப்படின்னு ஒரு விஷயம், ஆழ்மனதுக்கு ஒரு விதி இருக்குது. அப்போ அதுக்கு ஒரு பேர் வச்சனால இது தனியாக பிரிஞ்சிருச்சு. அந்த மாதிரி லா ஆஃப் வைப்ரேஷன் இருக்குது, ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவாங்களே, அலைவரிசைகள் அப்படி, அதுக்கு ஒரு விதி இருக்குது. அப்போ அதுக்கு ஒரு பேர் வச்சுட்டனால அது தனியாக பிரிஞ்சிருச்சு. அதே மாதிரி கர்மா, அதுக்கு ஒரு பேர் வச்சுட்டனால அந்த விதி தனியாக பிரிஞ்சிருது. அந்த மாதிரி கற்பனை, அசம்ஷன் சொல்லுவாங்க, நம்ம ஒரு விஷயம் அசியூம் பண்ணுறது நடக்காத, அது ஒரு லா. அப்போ அதுக்கு ஒரு பேர் வச்சுட்டனால அந்த விதியும் இப்போ தனியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சிட்டனால நம்ம என்ன பண்ணுறோம்னா, பர்டிகுலராக, அதாவது ஒரே ஒரு விஷயத்தை, இந்த ஈர்ப்பு விதியை மட்டும் நம்ம எடுத்து பயிற்சி பண்ண ஆரம்பிக்கிறோம். அதை மட்டும் நம்ம பயிற்சி பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த ஆழ்மனது எப்படி வேலை செய்யுதுன்ற விஷயம் நம்ம மறந்து போயிட்டோம். இந்த அலைவரிசைகள் எப்படி வேலை செய்யுது, இந்த ஃப்ரீக்வன்சியை அதிர்வலைகள் எப்படி வேலை செய்யுதுன்றதையும் நம்ம மறந்து போயிடணும். அண்ட் அதே மாதிரி நம்மளோட கற்பனை எப்படி வேலை செய்யுதுன்றதை மறந்து போயிடும். ஏன்னா ஈர்ப்பு விதின்றதை நம்ம தனியாக எடுத்துட்டோம். அப்போ அந்த ஈர்ப்பு விதி வந்து செகண்டரி லா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது ஃபஸ்ட்டு கிடையாது, இது வந்து ஃபஸ்ட்டு பிரைமரி லா கிடையாது. அப்போ பிரைமரி லா அப்படின்னா என்னது? வைப்ரேஷன். வைப்ரேஷன் அலைவரிசைகள். அப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு லா வந்து என்ன முக்கியமான ஒரு விதி வந்து அலைவரிசைகள். அந்த விதி தான் ஃபஸ்ட்டு. அப்போ நம்ம வந்து ஈர்ப்பு விதியை மட்டும் பயிற்சி பண்ணிட்டு இந்த வைப்ரேஷன் விதியை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வேணுன்றதை நம்மளால் கவர்ந்து இழுக்க முடியாது. அப்போ இந்த ஈர்ப்பு ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒன்று இருக்குது. ஸோ இதில் நம்ம ஈர்ப்பு விதி எப்படி வேலை செய்யுதுன்றதை பார்ப்போம். இதுக்கடுத்து அந்த வைப்ரேஷன் சொன்னேன் இல்லையா, அந்த விதி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். அது இன்னொரு வீடியோவில் அப்படியே உங்களுக்கு லைனாக ஒவ்வொரு நாள் ஒரு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்ததில் நம்மளுடைய கற்பனை, அதுக்கு அடுத்ததில் கர்ம வினை, அதுக்கு அடுத்ததில் நம்மளுடைய ஆழ் மனது, இது எப்படி வேலை செய்யுது. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதி நம்ம பேர் வச்சுட்டோம் இல்லையா. கடைசியில் உங்களுக்கு என்ன புரியும்னா எல்லாமே ஒரே விஷயத்தை தான் சொல்லும், எல்லாமே ஒன்னொன்னோட ஒத்து போகுன்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்போ இந்த ஈர்ப்பு விதி பயிற்சி பண்ணுறதுக்கு காரணம் நம்மளுடைய ஆழ் மனது மாறணுன்றதுக்காண்டி தான் பயிற்சி பண்ணுறது. ஆழ் மனது எப்போ மாறுதோ அப்போ நமக்கு வேணுன்ற விஷயம் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். நான் கொஞ்ச நேரம் நான் நினச்சேன், கொஞ்ச நேரம் நான் உணர்ந்தேன், எனக்கு என்ன வேணுன்றது எனக்கு நடக்கலையே, அந்த மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவோம் இல்லையா, அது எனக்கு நடக்கலையே, என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உங்களோட ஆழ் மனது மாறி இருக்காது. நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது அந்த ஆழ் மனதில் நிறைய விஷயங்கள் போயிருக்கும். அதில் எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக போயிருக்கும், நெகட்டிவ்னு சொல்லுவோம் இல்லையா, அது அதிகமாக போயிருக்கும். அந்த நெகட்டிவ் ஒருவேளை அதிகமாக இருந்ததுன்னா இப்போ நமக்கு வேணுன்ற விஷயம் நம்ம கவர்ந்து இழுக்க கொஞ்சம் கஷ்டப்படுவோம். அப்போ இந்த ஆழ் மனது மாறிடுச்சு அப்படின்னா அதை நம்ம ரொம்ப ஈஸியாக நம்மளோட வாழ்க்கையில் நம்ம கொண்டு வந்துடுவோம். அப்போ அது மாறுறதுக்கு என்ன பண்ணணும், இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை ஒரு நாள், ரெண்டு நாள், இல்லை ஒரு நாளில் கொஞ்ச நேரம் மட்டும் பண்ணிட்டு விடாமல் அதிக நேரம் இதை பயிற்சி பண்ணணும். அதே மாதிரி அடுத்தடுத்த நாள் தொடர்ந்து இதை நம்ம பயிற்சி பண்ண ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி அடுத்தடுத்த நாள் தொடர்ந்து ஒரு நாள் அதிகபட்சம் நம்ம பயிற்சி பண்ணும்போது இந்த ஆழ் மனது 21 நாளில் ஒரு மாற்றம் அடையும். அதுக்கப்புறம் ஒரு 40 நாளில் இன்னொரு ஒரு மாற்றம் அடையும். 66 நாள் உங்களுக்கு வந்து வயசு 30 கீழே இருந்ததுன்னா 66 நாளுக்குள்ள உங்களோட ஆழ் மனது நீங்கள் எதை மாத்துறதுக்காக பயிற்சி பண்ணுறீங்களோ அந்த விஷயத்துல உங்களோட ஆழ் மனது மாறிடும்.
திரும்ப ஒருவேளை உங்களுக்கு 30 வயசுக்கு மேலே இருந்ததுன்னா அது அப்படியே டபுள் மடங்கு. ஸோ 132 நாள் வந்து உங்களுக்கு எடுக்கும். ஏன்னா 30 வருஷம் அப்படின்றப்போ நம்மளால் ஒரே நாளில் மாற்ற முடியாது. அப்போ எல்லாமே இங்கே பயிற்சி தான். இந்த ஈர்ப்பு விதின்றப்போ நம்ம ஒன்று நினச்சா நடக்கும் அப்படின்னு ஒரு மேஜிக்கலாக ஒன்று சொல்லிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நினச்சா நடக்கும். ஸோ அது கிடையாது. இது ஆழ்மனதை மாற்றக்கூடிய ஒரு பயிற்சி. இப்போ நம்மளுடைய ஆழ்மனது தான், இப்போ உங்களோட வாழ்க்கையை சுற்றி பாருங்களேன், 95% உங்கள் ஆழ்மனது தான் உருவாக்கியிருக்கு. அப்போ இந்த ஆழ்மனதை நம்ம மாற்றிட்டாலே திரும்ப நம்மளோட லைஃப், நம்மளோட வாழ்க்கை 95% மாற ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம விழிப்புணர்வாகவும் இருப்போம். அந்த கான்சியஸ் மைண்டையும் நம்ம யூஸ் பண்ணும்போது 100% நம்மளோட வாழ்க்கை நம்மளோட கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஆனால் இப்போ இந்த ஆழ்மனது நம்மளை இதை பண்ண விடாது. இதுக்கு தான் இந்த ஈர்ப்பு விதி மூலமாக உங்களுக்கு என்ன வேணுன்றதை திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றதை திரும்ப திரும்ப உணர்ந்துக்கிட்டே இருங்க. ஒத்தவை தன்னை ஒத்தவற்றையே கவர்ந்து ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு விஷயத்தோட ஒத்து போகுதோ அதை நம்மளோட வாழ்க்கையில நம்ம கவர்ந்து இழுப்போம். அது ஒரு நபராக இருக்கலாம், ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், ஒரு நிகழ்வாக இருக்கலாம், எதா வேணா இருக்கலாம். அதை நம்ம கவர்ந்து இழுப்போம். அது நேர்மறையாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம், நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம், நமக்கு வேணுன்றதா இருக்கலாம், வேணான்றதா இருக்கலாம். வேணான்றது ஏன் நடக்குது? ஏன்னா நம்ம வேணான்றதை நம்ம யோசிக்கிறோம். எனக்கு அந்த டிராஃபிக்கில் மாட்டிக்க கூடாது, அது வேணாம் இல்லை, அப்புறம் ஏன் நம்ம அதை யோசிக்கிறோம்? எனக்கு அந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகிடக்கூடாது, அது வேணாம் இல்லை, அப்போ ஏன் நம்ம அதை யோசிக்கிறோம்? அப்போ மெஜாரிட்டி நம்ம அதிகபட்சம் நமக்கு வேணாம் அப்படின்ற விஷயங்களை தான் நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட எண்ணங்கள்ல முக்காவாசியான விஷயங்கள் நமக்கு வேணாம் அப்படின்றதுல தான் இருக்குது. அப்போ இந்த வேணாம் அப்படின்றத விட்டுட்டு என்ன வேணுமோ அதை நம்ம கவனிக்க ஆரம்பிக்கணும். எதை கவனிக்கிறோமோ அந்த விஷயம் நம்மளோட வாழ்க்கையில அதிகமாக வரும். இதான் ஈர்ப்பு விதியோட ஒரு ரூல். அப்போது நம்ம எதை கவனிக்கிறோமோ அது நமக்கு அதிகமாக நடக்கும். அது நல்லது கெட்டது அதெல்லாம் நான் பார்க்காது ஈர்ப்பு விதி. நீ இதை கவனிக்கிறியா, உனக்கு அதை நான் கொடுத்துருவேன். நல்லது கவனிச்சின்னா உனக்கு நல்லது கொடுப்பேன், கெட்டது கவனிச்சா உனக்கு கெட்டது கொடுப்பேன், உனக்கு பிடிச்சது கவனிச்சா பிடிச்சது கொடுப்பேன், பிடிக்காத கவனிச்சா பிடிக்காத கொடுப்பேன். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அப்போ எல்லாத்துக்குமே நான் தான் காரணமா? என்னோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்குமே என்னுடைய எண்ணங்கள் உணர்வுகள் தான் காரணமா? ஆமாம். ஆனால் இதில் கான்சியஸ் மைண்டாகவும் இருக்கலாம், சப்கான்சியஸ் மைண்டாகவும் இருக்கலாம், ஆழ் மனதாக கூட இருக்கலாம். இப்போ நம்ம விழிப்புணர்வு இருக்கோம் இல்லையா, அந்த விழிப்புணர்வு வெறும் 5% தான் நமக்கு வேலை செய்யும். நார்மல் அந்த மேலோட்டமாக இருக்கக்கூடிய அந்த மனது. அப்போ அந்த ஆழ் மனது தான் 95% வேலை செய்யுது. அப்போது நமக்கே தெரியாமல் நிறைய எண்ணங்கள் நம்மளோட மனசில் ஓடிட்டு இருக்கு, நமக்கே தெரியாமல் நிறையா உணர்வுகள் நம்ம உடம்புல ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ நமக்கே தெரியாமல் நடக்கிறனால தான் நமக்கே தெரியாமல் வெளியே இந்த பிரச்சனைகள், தடைகள் இதெல்லாம் நமக்கு வர ஆரம்பிக்குது. அப்போது நம்மளுடைய எண்ணங்கள் உணர்வுல நம்ம கவனம் செலுத்தி தேவையில்லாத விஷயங்களெல்லாம் வெளியே எடுத்துட்டு தேவை உள்ள விஷயங்களை மட்டும் நம்ம உள்ளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை நம்ம திரும்ப திரும்ப பண்ணும்போது நம்மளுடைய ஆழ் மனது அதை ஏற்றுக்க ஆரம்பிக்கும். அந்த நேர்மறையாக நம்ம கொடுக்குறோம் இல்லையா, நமக்கு வேணும்னு ஒன்று கொடுக்குறோம் இல்லையா, அதை இந்த ஆழ் மனது கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஏற்றுக்க ஆரம்பிக்கும். அது ஒரு தடவை ஏற்றுக்குச்சுனாலே அதை நம்மளோட வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்த்துரும். இப்போ நீங்கள் திரும்ப திரும்ப பண்ணது எல்லாமே உங்களுக்கு ஒரு பழக்கமாயிருக்கும். இப்போ நம்ம காலையில் ப்ரஷ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அது வந்து பழக்கமாயிருக்கும் நமக்கு. அதை நம்ம யோசிக்கவே மாட்டோம். நம்ம பாட்டு கையங்கிட்டு போவோம், அதெல்லாம் நம்ம யோசிக்க மாட்டோம். வேற ஏதோ நம்ம யோசிச்சுட்டு இருப்போம், இதை யோசிக்க மாட்டோம். அப்போ இது ஒரு பழக்கமாயிட்டனால நம்ம யோசிக்கல. அதே மாதிரி நம்ம ஃபோர் வீலர் ஓட்டிட்டு போகிறது, டிரைவ் பண்ணி போகிறது, அதையும் நம்ம யோசிக்க மாட்டோம். எல்லாமே நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட உடம்பே அதை பண்ண ஆரம்பிக்கும். உடம்பு மைண்டாக மாறுறது தான் இந்த பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடம்பு மனசாக மாறிடுது, ஏன்னா அதுவே வேலை செஞ்சுக்குது இல்லையா, நம்ம யோசிக்கலாம். ஆனால் மொதல் தடவை எப்படி இருந்துக்குது, நீங்கள் ஒரு டிரைவிங் கிளாஸ் போகும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கும் உங்களுக்கு. எல்லாத்தையுமே கவனிக்கணும், accelerator, brake, clutch, steering, gear எல்லாமே நீங்கள் கவனிக்கணும். அப்போ அது எவ்வளோ உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும். ஆனால் அது போக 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 அதை நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்போ அதை ஈஸியாக நீங்கள் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஏன்னா அது பழக்கம் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான உணர்வுகள் அப்படின்றது, நேர்மறையான நம்பிக்கைகள் ஒரு பழக்கம், அவ்வளோதான். இப்போ ஏன் அதை என்னால் நம்ப முடியல, எனக்கு ஏன் எதிர்மறையான எண்ணங்களே வந்துகிட்டு இருக்கு, எனக்கு ஏன் சந்தேகமே வந்துகிட்டு இருக்கு, எனக்கு ஏன் குழப்பமே வந்துகிட்டு இருக்கு, எனக்கு ஏன் பயமே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதை நம்ம பழகிட்டோம், நமக்கே தெரியாமல் பழகிட்டோம். இதை தான் இங்கே நோட் பண்ணோம். அப்போ வந்து நம்ம மேலே பழி சொல்லிக்க கூடாது. இது நமக்கே தெரியாமல் ஆழ்மனது நடந்துச்சு, இந்த ஆழ்மனதை வந்து வேற ஒருத்தவங்க உருவாக்கியிருக்காங்க, அப்போ அதே நடந்துருச்சு. அப்போ இந்த ஈர்ப்பு விதி நமக்கு வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம இந்த ஆழ்மனதை மாத்துற வரைக்கும் இந்த ஈர்ப்பு விதியை நம்ம பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்னென்ன ஈர்ப்பு விதியில் நிறைய பயிற்சி இருக்குது. நன்றி சொல்கிறது இருக்குது, நம்ம கற்பனை பண்ணுறது இருக்குது. நம்ம கற்பனை பண்ணும்போது நம்மளோட மனசுக்கு இது உண்மை, இது வந்து பொய் அப்படின்னு வித்தியாசப்படுத்தி பார்க்க தெரியாது. எதை கற்பனை பண்ணுறோமோ அது உண்மையாகவே நடக்குதுன்னு நம்ப ஆரம்பிக்கும். அது இது ஒரு பயிற்சி. அப்புறம் அஃபர்மேஷன்ஸ், பாசிட்டிவான வார்த்தைகள் நம்ம எழுதுறது, நேர்மறையான வார்த்தைகள் நம்ம எழுதுறது, இல்லை நமக்குள்ளேயே சொல்லலாம், இல்லை ஆடியோ ப்ரோக்ராமாக போட்டு நம்ம கேட்கலாம், என்ன வேணால் நம்ம பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஆழ்மனது என்ன ஆகும்னா கொஞ்சம் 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 கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். ஒரு தடவை அது உங்களுக்கு மாறிடுச்சுனாலே இதை நீங்கள் உங்களோட வாழ்க்கை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கிக்க முடியும். தான் ஈர்ப்பு விதியில் சொல்கிறாங்க. அப்போ இப்போ இந்த ஈர்ப்பு விதியை நான் எடுக்கும்போது இப்போ இந்த ஈர்ப்பு விதியை என்னால் தனியாக சொல்ல முடியல பாருங்களேன். ஈர்ப்பு விதின்னு மட்டும் பேர் வச்சு என்னால் சொல்ல முடியல. இது கூட நான் ஆழ்மனது அப்படின்ற ஒரு விதியை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அண்ட் இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைப்ரேஷன் அப்படின்ற ஒரு விதியும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா கற்பனை பண்ணக்கூடிய ஒரு விதியும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி இது கர்மாவும் இதுக்குள்ளே வந்துடும். நம்ம என்ன வெளியே கொடுக்குறோமோ அது நமக்கு ரிட்டர்ன் வரும். நம்மளுடைய எண்ணங்கள் மூலமாக, உணர்வுகள் மூலமாக, செயல்கள் மூலமாக, நம்பிக்கை மூலமாக, நம்மளுடைய நமக்குள்ளேயே பேசிக்கிறது மூலமாக என்ன வெளியே கொடுக்குறோமோ அது நமக்கு திரும்ப வரும். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா செயல்கள் மட்டும்தான் திரும்ப வரும்னு நினைக்கிறாங்க. எண்ணங்கள் திரும்ப வரும், உணர்வுகள் திரும்ப வரும், செயல்கள் திரும்ப வரும், என்னென்னலாம் பண்ணுறோமோ எல்லாமே அதுக்கு நமக்கு திரும்ப வரும். அப்போ இதுக்குள்ளே இப்போ இந்த ஈர்ப்பு விதிக்குள்ளே இந்த கர்மா அப்படின்ற ஒன்றும் வந்துருச்சு பாருங்க. அப்போ இதுக்கு நம்ம தனியாக பேர் வச்சுட்டோம் அவ்வளோதானே தவிர இந்த ஈர்ப்பு விதியை நீங்கள் எல்லாருமே பயிற்சி பண்ணலாம். இந்த ஈர்ப்பு விதியை அதை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படிலாம் இல்லை, இது வெறும் என்ன போல் வாழ்க்கை. அப்போ இந்த ஈர்ப்பு விதி மட்டும் இல்லாமல் கூட சேர்ந்து மற்ற விதிகளையும் நம்ம பயிற்சி பண்ணும்போது நம்மளோட வாழ்க்கையை நம்ம ஈஸியாக மாற்ற முடியும். நிறைய பேர் அதை வந்து நம்ப மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கொஞ்சம் அந்த லாஜிக்கல் மைண்டாக வந்து திங்க் பண்ணுவாங்க. பட் அப்படி இல்லாமல் நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம், முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஒரு வாரம் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு நடக்கும். ஒரு 21 நாள் நீங்கள் பண்ணி பாருங்களேன், நடக்கும். அதுக்கப்புறம் நீங்களாவே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, நீங்களாவே அதை வந்து பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அப்படி தான் அந்த ஈர்ப்பு விதியை வந்து நீங்கள் பயிற்சி பண்ண ஆரம்பிங்க. ஸோ இதுக்கு தான் ஃப்ரீயாக டெலிகிராம் குரூப்பில் வந்து நம்ம சேனல்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா, லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக அந்த பயிற்சியெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஸோ இதை வந்து 2025க்குள்ளே நம்ம எல்லாருமே சேஞ்ச் ஆகணும். நீங்கள் நான் எல்லாருமே நம்ம இண்டிவிஜுவலாக சேஞ்ச் ஆக போகிறோம். அப்போ இந்த வேர்ல்டை பாசிட்டிவாக நேர்மறையாக ஒரு பாதிப்பை நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம், நல்ல பாதிப்புகளை நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். ஓகே, நாளைக்கு உள்ள வீடியோவில் வைப்ரேஷன் அந்த விதியை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ மெயினாக வந்து புதுசாக உள்ள சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா பரவாயில்ல பாருங்கள், உங்களுக்கு திரும்ப ஒரு ஞாபகப்படுத்திக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து இருக்கும். ஓகே, உங்களுக்கு உங்களோட ஜேர்னியில் இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.